ஹாய் வீராசாமி ப்ரோ, வணக்கம், வாங்க. ஐயோ பெரிய கமெண்ட். இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? உடல் நலம் நலமா இருக்குதா? சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருங்கள். நன்றி. யாரோ தெரிஞ்சவங்க ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்துச்சு. மிக்க மகிழ்ச்சி, நன்றி. உங்க கமெண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு வீராசாமி ப்ரோ. நான் thank you so much. நான் இன்னும் சாப்பிடல ப்ரோ, லைவ் முடிச்சுட்டு சாப்பிடுவேன். சூப்பர் தலைவா, சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்க கமெண்ட். நன்றி நன்றி, கோடி நன்றி. மலேசியாவில் நம்ம தமிழ் காட்டிய கோவில் ஒரு தமிழ்.
ஆனா ஆயா கொடை இல்லையா? ஐயா கொடை இருக்குதா?
ஆ
பாஸ்கா சப்பாத்தி சுட்டு தரச்சொன்னா. பாஸ்கா பண்ணு சுட்டு தரச்சொன்னா பாஸ்கா. ஐயா தான் சமைக்குதா? அல்ல ஆயா தான் சமைக்குது. அப்புறம் பல்லு வேக வச்சு கொடுத்தோம்னா.
அவன் மரமண்டைக்கு ஏறல, நம்ம என்ன பண்றது, விட்டுடு, கண்டுக்காத. மலேசியாவில் நம்ம தமிழர் கட்டிய கோவில் ஒரு டைம். நிச்சயமா நானா, ஆமா கரெக்டா சொல்லிட்டீங்க.
தாத்தா அவங்களுக்கு ஃபோனே பண்ணலாம்.
ஹாய், நேரலை பார்த்து கொண்டிருக்கும் உள்ளம் யாரது? வணக்கம்.
இல்லைண்ணா, நான் வரல. அவங்க யாரும் வரல தலைவா. லைவ் முடிப்போன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். டைம் வேற ஆச்சு, 8:30 போகுது. ஏய், அப்பா வந்துட்டாரு. ஓகே தலைவா, லைவ் முடிப்போம். ஆண் கீரல்கள் ஏன் அழுகிறீர்கள்? அழுகல நானா, கண்ணில் ஏதோ ஊழ்ந்துச்சு தூசி, கண்ணில் வேர்வு தண்ணி வருது. என்ன பண்றது? யாரும் லைவுக்கு வரலன்னு கண்ணில் வேர்வு தண்ணி வருது. ஓகே தலைவா, மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். குட்டீஸ் யாராச்சும் பிறந்த நாள் கொண்டாடி இருந்தா இந்த அக்காவோட வாழ்த்துக்கள். I wish you many more candles to blow. பெரியவங்க யாராச்சும் திருமண நாள் கொண்டாடி இருந்தா அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். காலில் விழுகிறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியவங்க. நன்றி, வணக்கம், பாய். இரவு வணக்கம் நானா, குட் நைட்.